வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன படங்களுக்கு வந்து விமர்சனம் பண்ணுறதில்ல. ஆனாலும் இன்றைக்கி வந்து நம்ம அந்த ப்ளூ ஸ்டார் படத்துக்கு வந்து சின்ன பட்ஜெட் படம் விமர்சனம் பண்ணுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரசிகர்கள் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, இந்த படம் நீங்கள் பண்ணுங்கள், விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு. ஏன் அப்படின்னா ரீசன் வந்து நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்காங்க. அவ்வளோ மட்டும் இல்லை, வியூவர்ஸும் ரொம்ப கம்மி தான். ஸோ அதுக்காக தான் வந்து எல்லா படத்துக்கும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ அப்போ வந்து நம்ம எல்லா சின்ன படத்துக்கும் கூட உங்களுக்கு வந்து விமர்சனம் பண்ணலாம். சரி, நம்ம இப்போ விமர்சனத்துக்குள்ளே போகலாம். ப்ளூ ஸ்டார் இது வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் பேஸ்டு படம். இது ஒரு ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு சொல்ல போனால் நம்ம சென்னைக்கு நியர்பை இருக்கக்கூடிய ஒரு சின்ன டவுன் அரக்கோணம், அங்கே நடக்கிறது தான் கதை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரில் ரெண்டு கிரிக்கெட் டீம் இருக்குது. ஒன்று வந்து காலனி கிரிக்கெட் டீம், இன்னொன்று வந்து ஊர் தெரு கிரிக்கெட் டீம் அப்படின்னு நான் சொல்ல படத்துலேயே சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு டீமுக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் முன்னாடிலேருந்து வந்து சண்டை நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து இவங்க விளையாடும் போது இவங்க விளையாடக்கூடாது, யார் ஃபஸ்ட்டு போய் கல் வைக்கிறாங்களோ அவங்க தான் விளையாடணும். அந்த மாதிரி சில பல ஊர் ரூல்ஸ் எல்லாம் கட்டுப்பாடெல்லாம் இருந்து தான் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே எதிரும் புதிருமா இருந்துட்டு இருப்பாங்க. பட் ஒரு சுச்சுவேஷனில் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு கார்பரேட் டீமை ஃபேஸ் பண்ண வேண்டிய கூட இடம் வருது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே அடிச்சு அவமானப்படுத்தி வெளியே தத்துறாங்க. ரெண்டு கேப்டன் யாருன்னா ஒன்று வந்து அசோக் செல்வன் சார், இன்னொன்று வந்து சாந்தனு சார். ரெண்டு பேருமே வந்து அங்கே இருக்கக்கூடிய இன்சார்ஜ், டே நீங்கள்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது, நீங்கள்லாம் வந்து ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டர் இருந்தால் தான் நீ அங்கே ஊர் தெருக்காலே அப்படியெல்லாம் இருந்தாலும் இங்கே எங்களை பொறுத்த வரையும் நீங்கள்லாம் தெருவில் விளையாடக்கூடியவங்க தான், வெளியே போடா அப்படின்ற மாதிரி அடிச்சு அவமானப்படுத்தி எத்தனை மாதிரி திட்டிடுவாங்க. ஸோ அங்கே வந்து இந்த ரெண்டு பேருமே ஒன்று சேர்றாங்க. சரி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அந்த டீமை ஃபேஸ் பண்ணி டோர்னமெண்ட்டில் வின் பண்ணலாம் அப்படின்ற தாட்டோட இன்டர்வலில் தான் ஒன்று சேர்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அந்த அரசியல்கள், அந்த கம்யூனிட்டி பேஸ்டு உரசல்கள், அப்புறம் இதனால் வந்து இவங்க வந்து மேட்ச் வின் பண்ணுறாங்களா பண்ணலையா அப்படின்ற ட்விஸ்ட், இதுதான் வந்து இந்த படம் ஒன்லைன் ஸ்டோரி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் தான் பேஸ்டு அப்படின்னும் போது சென்னை 28 ஹிட்டான படம். ஸோ கிட்டத்தட்ட அந்த அந்த ஞாபகம் நமக்கு வரும். சென்னை 28, ஜீவா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அட்டகத்தியும் ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி ஒரு எப்படி சென்னை அவுட்டரான ஒரு ஸ்டோரி, ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஹீரோ. ஸோ இந்த மாதிரி ஒரு யதார்த்தமான அம்மா, இந்த மாதிரியான ஸ்டோரி. ஸோ இந்த மூணு படத்தையும் கண்டிப்பாக நமக்கு வந்து ஞாபகப்படுத்தும். இந்த மூணு படத்தோட தழுவல் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நடிப்பு அப்படின்னு சொல்லணும்னா ஃபஸ்ட்டு அசோக் செல்வன் சார் நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட ரோல் நல்லா பண்ணியிருக்காரு. அதான் பார்த்தீங்கன்னா ஓவர் ஆக்டிங்கும் கிடையாது, இல்லை நடிக்கவும் இல்லைன்னா கிடையாது. கரெக்டாக அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன நடிப்பு கொடுக்கணுமோ அதை பண்ணியிருக்காரு. அடுத்ததாக சொல்லப்போனால் சாந்தனு சார், அவருக்கு வந்து நல்லா கம்பேக். அவர் பாவம் ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 2000 சக்கரை கட்டிங்களா 18 வருஷமாக அவரும் எப்படி எப்படியோ பண்ணலான்னு பார்க்குறாரு. அவரால் வந்து பெருசாக வர முடியல. ஸோ இந்த படம் அவருக்கு ஒரு யூட்டன் இருக்கும்னு நினைக்கிறேன் தமிழ் சினிமாவில். அடுத்தது சொல்ல போனால், குறிப்பாக சொல்ல போனால் நம்ம அசோக் செல்வன் சாரோட தம்பியாக ஒருத்தர் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அட்டகத்தி தினேஷ் மாதிரி தான் இருக்கார் பார்க்கறதுக்கு. சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருக்கு தமிழ் சினிமாவில் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அசோக் செல்வன் சாரோட அம்மாவை ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க. அவங்க ஆல்ரெடி பரியேறும் பெருமாள்ல நம்ம லெக்சரராக பண்ணியிருப்பாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னோசன்ட் இயல்பான அம்மா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி நல்லா அவங்களுடைய ரோலை பண்ணியிருப்பாங்க. இதில் குறிப்பாக வந்து அவங்க ஒரு கன்வெர்டட் கிறிஸ்டியன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ் வந்து என்னெல்லாம் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்களோ அது அவங்க அப்படியே இந்த படத்தில் அதெல்லாம் பண்ணி நடிச்சிருப்பாங்க. ஸோ அவ்வளோ கிளாப்ஸ் அந்த சீனுக்கெல்லாம். ஆண்டவரோட பிள்ளைங்கள்லாம் டிவி பார்க்கக்கூடாதுப்பா அப்படின்வாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துர்மார்கள் கூடலாம் சேராதீங்கன்னுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது எல்லாமே வந்து அவ்வளோ கிளாப்ஸ் பறகுது தேட்டரில், அதான் சொல்லணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பகவதி பெருமாள் சார், அவரும் வந்து ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனல் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகராக பண்ணி நடிச்சிருக்காரு இந்த அவரோட ரோலு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோ அண்ணன், அவர் உங்களுக்கு தெரியும், அவர் நல்ல ஒரு சீனியர் ஆர்டிஸ்டாக ஒரு ஜென்ரலாகவே எப்படி நடிப்பார் சொல்லிட்டு அவரும் இயல்பாக அவரோட நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. இந்த மாதிரி சின்ன சின்ன ரோல் பண்ணுறவங்க கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இடத்துல அவங்களோட நடிப்பை ஸ்கோர் பண்ணிடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் பாபுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். ஒரு சின்ன ரோல் தான், சின்ன டைமிங் தான் வந்து போகிறாரு, கிளாப்ஸ் வாங்கிட்டே போகிறாரு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சூப்பரான ஆக்டிங் வெளிப்படுத்தியிருப்பாரு. அநேகமாக அந்த இடம் வந்து எனக்கு தெரிஞ்சு யோகி பாபு சார் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவர் கிடைக்கலன்றதுக்காக, காசு கிடைக்கலன்றதுக்காக இவர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னோட திங்கிங் அப்படி தான் இருக்குது. நீங்கள் படம் பார்த்தா நீங்கள் கூட அப்படி தான் சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி நடிப்பு வந்து எல்லாருமே அவங்கவுங்க இடத்த வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரைக்கதை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 15 இடத்துக்கு மேலே திரைக்கதையில் கிளாப்ஸ் வாங்கணும், ஆடியன்ஸ் கிளாப்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த படம் ஹிட்டு. 30 40லாம் வாங்கினா மெகா ஹிட்டு. குறைஞ்சது ஒரு 15 வாங்கினா ஒரு முறையாக பார்க்கக்கூடிய அளவுக்கு ஹிட் படம். ஸோ அது வந்து இந்த படம் பூர்த்தி பண்ணியிருக்கு. ஒரு 15 இடத்துக்கு மேலே தேட்டரில் ஆடியன்ஸ் கிளாப் பண்ணுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. ஸோ அதுவே இந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ் தான். ஏன்னா அந்த மாதிரி வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா 80s kids சீன்ஸாக வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தெரியல நினைக்கிறேன், இந்த ஜென்ரேஷன் தெரியாது. 80s கிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு PCO STD பூத்து, அப்புறம் அந்த லவ் லெட்டர் கொடுக்குறது, அப்புறம் அந்த பீர்லேயே வந்து தண்ணி ஊற்றி குடிக்கிறது, இந்த மாதிரியான சில அந்த அந்த டைமிங் இருக்கக்கூடிய காட்சிகள். ஏன்னா வந்து கதை வந்து 97 98ல் நடக்கக்கூடிய கதை மாதிரி தான் எடுக்கிறதால ஸோ அந்த மாதிரியான காட்சி அமைப்புகள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது அரக்கோணம் பேஸ்டு சப்ஜெக்ட், அந்த Arakkonam Puliyamangalam railway station, so அங்கேயே சுற்றி நடக்கக்கூடிய டாப்பிக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது நம்ம சென்னை ஆவடி தாண்டி போனாலே என்ன சப்ஜெக்ட்டோ அந்த மாதிரி தான் இருக்கும்னு வச்சுங்களேன். இந்த பக்கம் ஒரு தாம்பரம் தாண்டினா எப்படி இருக்கும் ட்ராவலு. ஸோ அந்த மாதிரியான ஒரு கல்ச்சரில் தான் அந்த படம் வந்து எடுத்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பேஸ்டு போது நம்ம தமிழ்நாடு வந்து கிரிக்கெட் வந்து ஒரு சாபக்கேடுன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் வந்து கிரிக்கெட்டில் வந்து அந்த ஊர் லெவலோட உங்களோட முடிஞ்சிடும். அடுத்த ஸ்டேஜ் போக முடியாது, ஒரு ஸ்டேட் லெவலோ நேஷனல் லெவலோ போக முடியாது. அது காரணம் வந்து இந்தியா சிமெண்ட் சீனிவாசன் சொல்லிட்டு பல பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எனக்கும் தெரியல, நானும் அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இங்கே அம்பத்தூரில் வந்து பாபா அப்ரஜித் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2008 2009 தெரியல, எனக்கு வருஷம் சொல்ல தெரியல. அந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் 18 வேர்ல்டு கப்பில் மேன் ஆஃப் the match வாங்கக்கூடிய ஒரு பிளேயர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு போக முடியல. அது ஏன் ரீசன் எனக்கும் தெரியல. யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ல போடுங்க. இல்லை என்னன்னா அவர் அண்டர் 18ல் சாரி அண்டர் 19ல் மேன் ஆஃப் the match வாங்குற ஒரு பிளேயர்னா கண்டிப்பாக அவருக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். இதில் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் முதலாளி ஃபேமிலி. ஸோ அப்படி இருந்தும் அவங்களால வந்து இந்தியன் டீமுக்கு போக முடியல. அப்போ இது என்ன ரீசன்? ஸோ அது கமெண்ட் செக்ஷனில் தெரிஞ்சவங்க போடுங்க. ஸோ அந்த மாதிரி கிரிக்கெட் வந்து ஒரு சாபக்கேடு. அது அடுத்து வரவங்க யாராவது அதுக்கு ஒரு நல்ல வழிபடுத்தினா நல்லா இருக்கும் தான் என்னால் சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வளர்க்கக்கூடிய கேம். அதாவது நீ என்ன மதனால இருந்து, என்ன கம்யூனிட்டினால இரு, என்ன மொழி பேசுகிறனால இரு, ஸ்போர்ட்ஸ்ன்றது எல்லாருமே ஒன்று சேர்க்கும், ஃப்ரெண்ட்ஷிப் இந்த நட்பு உருவாக்குன்றதை தெளிவாக அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இந்த டீமுக்கு வந்து ஹேட்ஸ்அப் தான் சொல்லலாம் நம்ம. அந்த மாதிரி ஒரு, அதாவது நீங்கள் கிரிக்கெட் மட்டும் கிடையாது, ஃபுட்பால் மட்டும் கிடையாதுங்க, ஒரு கோலி கூட விளையாடுங்களா, 4 பேர் சேர்ந்து விளையாடும் போது அங்கே ஒரு யூனிட்டி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் ஆகும். ஸோ அதை இதில் வந்து ரொம்ப தெளிவாக அருமையாக சொல்லியிருப்பாங்க. அதுக்கு கிளாப்ஸே வருது தேட்டரில் ஒரு 4-5 இடத்துல, அதாவது அந்த ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டில் வரக்கூடிய சீனுக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் இயக்குனர் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த கேபிள் டிவி சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் டிவி வந்து சன் டிவின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதாவது ஒரு அவங்க இந்த கிரிக்கெட் மேலே எவ்வளோ ஒரு ஆர்வம் இருந்தால் கேபிள் கனெக்ஷன் இருக்காது. உங்களுக்கு பிஃபோர் 2000லாம் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, நிறைய வீட்டில் வந்து கேபிள் கனெக்ஷனே இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒன்லி தூர்தர்ஷனில் வந்தால் மட்டும்தான் மேட்ச் பார்க்க முடியும். அப்படி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டனா திருப்பினா லைட்டாக புள்ளி புள்ளியாக வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் அதில் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, கொஞ்சம் இந்த ஆவடி திருன்றூர்லாம் தாண்டி நம்ம போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெடிகேஷனாக இருப்பாங்க. எந்த அளவு டெடிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்க் பால் கிரிக்கெட் மேட்ச்சு நல்லா பார்த்துங்க. கார்க் பால் கிரிக்கெட் மேட்ச் ஹெல்மெட் இருக்காது, க்ளவுஸ் இருக்காது, பேட் இருக்காது, ஷூ இருக்காது. ஆக்சுவலாக வந்து சில பேர் மட்டும் சிங்கிள் பேட் மட்டும் கட்டிப்பாங்க, சில பேர் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கேம் மேலே அவ்வளோ வெறி, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட், அவ்வளோ ஆர்வம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், எனக்கு ஒரு கார்க் பால் பட்டால் உடனே ரத்தம் பிச்சுட்டு வரும், அவ்வளோ சேஃப்டி இது இருக்குது. பட் இருந்தாலும் அந்த அதெல்லாம் இல்லைனா கூட வந்து கிட்டெல்லாம் இல்லைனா கூட அவங்க வந்து மேட்ச் விளையாடுவாங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டட். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் பாவம் ஒரு ஸ்டேட் லெவல் கூட போக முடியாது. அதெல்லாம் இந்த படத்தில் கண்டிப்பாக அந்த மாதிரியான ஆள்லாம் இந்த படத்தை போய் பாருங்கள். ஸோ எப்படி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இதுக்கெல்லாமே வந்து நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரையும் சொல்லிட்டு நான் முதல்ல சொன்னது தான், கிரிக்கெட் ஒரு சாபக்கேடு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது மேலே பொறுப்பில் இருக்கக்கூடிய பார்த்துக்கிட்டோம், அது அவங்ககிட்ட விட்டுறேன், நீங்களும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து ஆவரேஜ் தான் சொல்லலாம். ஒரு பாட்டு மட்டும் மைண்டில் நிற்குது, மற்றபடி பெருசாக எதுவும் நிற்கலை அப்படி தான் சொல்ல முடியும் எனக்கு கேட்டால். தென் வந்து NeelamProduction இந்த படம் எடுத்திருக்கிறது பா ரஞ்சித் சாரோடது. இதுக்கு முன்னாடி என்னை கேட்டால் அவங்க எடுத்த படம் நல்ல படம் அப்படின்னா பரியேறும் பெருமாள், அதுக்கடுத்து இந்த படத்தை சொல்லலாம். நடுப்புற நிறைய படம் வந்து போச்சு, அது எப்படி போச்சுன்னே தெரியல.
நீலம் ப்ரொடக்ஷனில் பரியேறும் பெருமாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் வந்திருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வயலன்ஸ் கிடையாது, ஆபாசம் கிடையாது. அதனால 6 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் கூட எல்லாருமே பார்க்கலாம் அப்படின்றது நம்ம படத்தோட சஜஷன். அடுத்த படத்தோட விமர்சனத்தை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.